அப்படியா? யாருங்க என்னங்க மத்தாளோ?
ஏமா ஏமா
இந்த ஊரான ஊரில வளவளன்னு வாழ தண்டாட செவ்வாழை பழ மாட்டேன், பப்பாளி பழ மாட்டேன், வெள்ளரி பிஞ்சாட்டு ஒடிச்சு படியில கட்டமா பொட்டை பிள்ளை வெளியே வந்திருக்கு.
ஆமா.
என்கிட்ட பேசுறது ஊரான ஊர்ல ஒரு ஆம்பளை கூட இல்லையா?
ஆட சண்டாளி சண்டாளி சண்டாளி,
நான் என்ன செய்யட்டும் அம்மா? ஒரு ஆம்பளை குஞ்சுங்களை கூட காணாமடி.
ஆட சண்டாளி சண்டாளி சண்டாளி, குஞ்ச கேக்குறாளே என்னமோ நை விடிகால வந்துட்டு குஞ்சு கேக்குறாளே.
அவங்களுக்கு தேவைப்படுது, அவங்க கேக்குறாங்க.
ஏடி ஏடா இங்க இருக்கிற குஞ்சுங்களை எத்தனை குஞ்சு அடி அப்பா அறுத்து போட்டா டே, அறுத்து போட்டா இந்த ஊரே நம்புண்டா.
ஏய் ஏன்டா? ஆமா. ஓய் ஊரேனுமா?
ஆமா, அவ்வளவு குஞ்சுகளை வச்சுக்கிட்டு குஞ்சு தேடுறா பாரு இந்நேரத்துல.
சரி.
என்னங்க நான் பேசுவதற்கு யாராவது ஒரு ஆண்மகன் இருக்கானா?
ஏமா உங்ககிட்ட பேசுறதுக்கா?
ஆமா.
சூப்பரான ஆளுமா, மீறின பணக்க படிமானமான பையன், சூப்பரான ஆளுமா, மீறின பணக்காரன் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
நல்ல பையனா? நல்ல படிமானமான பையனா? பழக்க வழக்கம்லாம் நல்லா இருக்குமா? சரிங்க. அப்படியா?
ஆமா.
காசு பணத்துல ரொத்த ரோஜரில் எல்லாத்துலயும் நல்ல மிகுந்தவன், நல்ல பணக்கார.
அது மட்டும் இல்ல, நம்ம
சரி.
டேய் டேய் டேய், இப்பயாச்சும் பொறுமையா எடுத்து சொல்லு.
மவட பொறுமையா சொல்றேன், அங்கேயே இருக்கணும், இந்தாண்ட வரக்கூடாது.
சரின்ட்டேன்.
நம்ம மவடஞ்சாவடி இருக்குது இல்ல, மவடஞ்சாவடியில ஒரு 10 பங்களா.
மகனச்சாவடியில? அப்படியா?
ஆமா.
அங்க ஒரு 10 பங்களா.
நம்ம கொங்கனாபுரம் இருக்குதா, கொங்கனாபுரத்துல ஒரு 10 பங்களா.
கொங்கனாபுரத்துல? அட அங்கேயும் ஒரு 10 பங்களா.
ஆமா. நம்ம சங்ககிரி இருக்குல்ல, சங்ககிரியிலயே அவருக்கு ஒரு 10 பங்களா இருக்குது.
சங்கீரித்தா? அட 10 பங்களா 10 பங்களா ஆக மொத்தம் 30 ஆகி போச்சு.
இங்க எங்கெல்லாம் இருக்குது இல்ல, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பங்களாவும் அவருது.
அப்படியா?
ஆமா.
ஏண்டி அந்தந்த ஊர்ல 10 10 பங்களா வாங்கி இருக்கிறாரு, இந்த ஊர்ல இருக்கிறதெல்லாம் அவருதுங்கிறியே.
ஏமா? ஆமா.
நெசமாலுமா?
நிஜமாமா, மெய்யானந்தா.
மெய்யாலுமே? சரி.
அப்படி இருந்தாலும் அவரை பார்க்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? எவ்வளவு
என்னடி பண்ணணும்? எவ்வளவு செலவாகும்?
செலவா? என்ன 10,000 ஆகுங்கிறியா?
ஒரு 20,000, ஒரு 5000, ஒரு 2000.
ஐயோ, அப்பெல்லாம் மேலெல்லாம் போவாத, கீழே வாமா.
வேற என்னடி? கீழேன்னா எவ்வளவு? இவ்வளவு கீழையா?
இந்த பணத்துல கீழே இறங்கணும்.
பணத்துல கீழே நீ தான் இறங்கு.
அம்மா, அவரை பார்க்கணும்னா முதல்ல என்ன வேலை தெரியுமா?
பாக்கணும்னா என்ன வேலை?
அவர் பங்களா கிட்ட போனா சும்மாலாம் இல்ல, இந்த பக்கம் ஒரு 10 ரூம் இருக்கும், இந்த பக்கம் ஒரு 10 ரூம் இருக்கும்.
போன. சரி.
இதுல அவர் எங்க இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கணும்ல.
எங்க அந்த ரூம் எங்க எதிர்பாரு?
இந்த பக்கம் அவரு போட்டோ போட்டிருக்கோம், அந்த பக்கம் எங்க பொண்டாட்டி போட்டோ போட்டிருக்கோம்.
சரி. ஏண்டி வீட்டு வாசல்ல டிஸ்ட்ரி பொம்மையோட போட்டாவை போடுறாங்க?
அடையாளத்துக்குமா.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, முன்னாடி ஒரு டேபிள் இருக்கும்.
டேபிளா?
ஆமா.
எதுக்கு அது?
அந்த டேபிள் மேல 2 கிண்ணம் இருக்கும்.
கிண்ணம்.
ஆமா.
என்ன கிண்ணம்?
அட காசெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு அந்த 2 கிண்ணத்தை வச்சுக்கிட்டு அவர் கையில என்ன வச்சிருப்பாரு தெரியுமா?
சரி சரி. என்னடி?
ஒரு கையில பக்கெட்டு, ஒரு கையில விளக்குமாறு.
பக்கெட்டு, விளக்கமாறு.
இத வச்சுக்கிட்டு 5 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உள்ள அனுப்புவாரு, இல்லைன்னா உள்ள அனுப்ப மாட்டாரு.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, விளக்க மாத்த வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாரு? எல்லாம் சீக்கிரமா, எல்லாம் சீக்கிரமா, இப்படியே கதவை தட்டிக்கிட்டே தான் இருப்பாரு.
ஏண்டி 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 அப்படி கதவு தட்டாரு? ஒரு கையில விளக்க மாத்தையும் ஒரு கையில பக்கெட்டையும் வச்சுட்டு எதுக்கு நிக்கிறாரு?
அவர் தான் பாத்ரூம் கழுவுறவரு.
ஏண்டா மானக்கட்டைய புண்டாய பத்த பையனே, தேவடிய பத்த தலைவர் பத்த நாடு பத்த அந்த பையனே இந்த பையனே ஆக்கட்ட புண்ட பையனேடா, மூஞ்ச மோரையாட்ட வச்சு வாயை சொரிக்கிற கூதியாட்ட வச்சுக்கிட்டேடா. எனக்கு
எங்கடி பஸ் ஸ்டாண்டுக்காரா கேட்டோம்.
ஒரு பொம்பளைனா ஒரு நல்ல பையன் கிட்ட போய்.
அம்மா, அதாவது நீ தப்பாலாம் நினைச்சுக்காத, அங்கதாம பணமே நிறைய இருக்கு.
சரி
சில்லறை போட்டு சில்லறை எடுக்கிறாரு.
அப்படியா? அப்பேற்பட்ட வியாபாரி என்ன?
அதுல இன்னொன்னு பாத்துக்க, 5 ரூபா கொடுத்தீங்கன்னா நீ கழுவிக்கணும், 10 ரூபா கொடுத்தீங்கன்னா அவரே கழுவி விட்டுருவாரு.
ஏண்டா டேய், பாத்திரு கழுவு கிராக்கியா ஓட டிச்சு பெருக்கம் வாத்தம்.
சரி நான் போய் பாக்கட்டா?
போங்க போங்க.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
ஏன்னா பிள்ளைகிட்ட என்னடா போய் அப்படியாடுற?
அடே அப்பா, ஒரு பொட்டை பிள்ளைங்களை வந்து இப்படி எல்லாம் அகடத்து விடமா இடிச்சுக்கிட்டு எல்லாம் பேசக்கூடாது. வாய் அப்படியே டருன்னு கிழிச்சு நடிச்சு விட்டுருவேன்.
நானா உன பெத்த அப்பாங்கிற
சரிங்க வா. ஆமாம்மா, நான் பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போகட்டும்.
ஆணாகப்பட்ட அப்பன்மார்கள், பெண்ணாகப்பட்ட அரும்பெரும் தாய்மார்கள்,
தாய்மார்கள்
பெரியவர் சிறியவர் ஆகியவற்றை பேர் கடல் அலை போல நமக்கு காட்சி தராங்க, காட்சி தராங்க.
ஆயா
அவர்களுக்கெல்லாம் நமது நாடக குழு சார்பாக முத்தாந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். வணக்கம், வந்தனம்.
எப்படி என் பொண்டாட்டி? பொண்டாட்டி
அம்மா, அது மட்டும் இல்ல, சபையை நாடி வந்தவுடனே இன்னும் பெயரே சொல்ல வேண்டாம், பெரிய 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 தாய்மார்களும் இன்னும் எத்தனையோ நல்ல உள்ளங்களும் எமது வேடத்திற்காக அன்பளிப்பு செய்த குடும்பங்கள் எல்லாம் ஸ்ரீமேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் எவ்வாறு ஓங்கி வளருதோ அவ்வாறே அவர் குடி வளர வேண்டும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
வாங்கி தருவா காலையில வந்த உடனே. ஆமா ஆமாண்டி ஓங்கி வளர்கிறதோ.
ராமோஜெயம். கண்ணம்மா, இருந்துட்ட போதிலும் இன்று நடத்தப்படும் நாடகம் என்ன
அம்மா என்ன நடக்கும் உனக்கு தெரியாதா?
தெரியாம தான் கூத்துக்கு வந்துட்டேன்.
செம்பருத்தி.
இதுல ஆதி யாரு, பார்வதி யாரு?
ஏய், நான் தான் ஹீரோ ஆதி.
நீ ஆதி, நானு
அப்படின்னா பாரு பாரு, என்ன கொஞ்சம் திரும்பி பாரு.
அப்படியா பாத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். அம்மா, அந்த நாடகம் எல்லாம் கிடையாது. வாரத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய.
13ஆம் நாள் சண்டை, இல்லை என்றால் அபிமன்யு கொன்ற மாலை.
ஆமா, இல்லை என்றால்
இந்த நாடகத்திலே நான் வேடமிட்டு வந்திருக்கும் பொழுது இந்த பாரத கதையில நான் யார், எமது பெயர் என்ன?
அழகா. ஓஹோ,
ஏய்,
அடியே நான் ஜோதி பாடி வதன்ன அம்மா ஜாதி பாடரணிந்து அடியே சத்தியமாக என்னும் அது அம்மா நானே கண்ணம்மா. அடியே வாரே காந்தி கோயில வாடர் காட்டு வேலை. அடியே பாபா எட்டு மாது நானே. அடியே பாபா எட்டு மாது வாரே. கண்ணம்மா கண்ணம்மா, நான் தெரியலையே பேர் என்னன்னு
தெரியலையே, கொஞ்சம் கூட தெரியலையே.
அடியே வானே பருவமுள்ள அம்மா போனே குயில போனே அம்மா பாபா என்னும் மாது.
போனே குயிலே போனே. எடுத்தோம் தருகிறோம், கறி எடுத்தோம் கறி எடுத்தோம். நாளை காலையில 4 கிலோ பன்னிக்கறி எடுத்தோம்.
ஏய், அத தின்னு புடுத்து கொடுத்தா இப்படி இருக்கிற.
எப்படி இருக்கிற?
அதே நேரத்துல ஆமாம்மா இருந்துட்ட போதிலும் அம்மா நான் ஜோதி மதிவதன்,
ஏய் ஆளையும் அவளையும் பாரு. இருந்துட்ட போதிலும் என்னம்மா சிடுப்பழகி சினேகா
நான் ஜோதி மதிவதன், நான் ஜாதி மலரணிந்து பண்ண நடனடக்க பின்ன ஜடை குலுங்க ஆயிரத்தாதி வரல ஆளாத்தி ஏந்தி வர ஆகாயத்தில் 1000 நட்சத்திரங்கள் இருந்தாலும் அந்த வெண்ணிலவுக்கு ஈடாகுமா?
மலர் அணிந்து ஏந்தி வர. அடாடாடா, ஈடாகாது. ஈடு ஈடு போடுது. ஈடாகாது.
ஏண்டா கையை எங்கடா கொண்டு வர?
வச்சு பார்த்தேம்மா.
எல்லாத்து பொம்பளையாட நினைச்சுக்காதடா.
ஏண்டி
இதுல ஒரு கையை வச்சு கிழிச்சு போடுவேன்.
அடி போடு தேவடியா. தேவடியால மூஞ்சில முக்கா கிலோ பவுடர் போட்டு வந்தான் ஐயா. பாரு ஐயா, மொவர இருக்கிற வரிசை புண்டைய.
ஆமாம்மா
அரிசியை பாருங்கப்பா.
அடி.
அப்படி அந்த வெண்ணிலவு போல் அழகு படைத்த எமது பெயர்.
தொடாத, எந்திரிக்காதடா டேய், எந்திரிக்காத.
ஏன் நோவு இருக்குதா?
என்னடா இருக்குது?
உனக்குமா இருக்குது? ஏண்டி
ஏய், இன்னைக்கு இருக்குடி, இன்னைக்கு இருக்குதுடி, இருக்குது.
என்னது? சரி இருக்கட்டும். அம்மா, அப்படி வெண்ணிலவு போல் அழகு படைத்த எமது பெயர் சத்தியபாமா என்று தெரிவிக்கலாம்.
சரி, சத்தி பாமா, பாமா கொஞ்சம் கிட்ட வாமா.
யாஸ். ஓய், ஏங்க சிரிக்காத கண்ணு, செத்து போயிடலாமான் இருக்குது.
இவ ஓழுக்கு அலையறாடா டே அப்பா.
அடியே அம்மா, அப்படி எமது பெயரோ சத்தியபாமாவா இருந்தாலும்
அம்மா இருந்துட்டாலும் நீங்கள் எப்படி பிறந்தீங்க?
நான் பிறந்த இடத்த காட்டுட்டா
விளக்க விடுங்க.
காட்டாயா காட்டாயா காலங்காத்தால.
நீ ரத்த காயப்பட்டு விடியத்துக்குள்ளேயே செத்து போயிருவிடப்பா. வா
காலையில பார்த்து சாப்பிட வைக்கிறேன்.
அம்மா. அடியத பெற்றெடுத்தங்கண்ணையாடோ தாயார கொஞ்சி வர அடியன 10 மாதம்
10 மாதம்
அம்மாடி என்ன தான் சுமந்து என் தாயாரோடி அம்மா கொஞ்சி வார. ஏன்னா அந்த பக்கம் போத்துற?
உனக்கு கண்ணு இல்ல, கண்ணு தின்ன முண்டையாட்ட வரா பாரு.
ஏன்னா உனக்கெல்லாம் கண்ணு இல்ல? அம்மா 300 நாள் சுமந்து முறையுடனே பெற்ற மாத அடியத தாயாரு அம்மாடியோட கொல்லி வாரே அப்பா எனக்கு கொல்லி வாரே. கண்ணம்மா தெரிஞ்சிச்சா?
ஏமா தெரியலையே, ரவை கொண்டு தெரியலையே.
ஏண்டி ஏண்டி
இப்படி இழுத்து போத்திட்டு இருந்தா எப்படிமா எனக்கு தெரியும்?
அழுவாது கண்ணு,
இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சமா, இன்னும் கொஞ்சம்.
வேணப்பா.
ஏமா
நீ பார்த்து எந்த சாமிக்கு பிரயோஜனம்?
அம்மா ராஜராஜேஸ்வரி ஆயா
ஏய்
சாமி வந்துட்டடி.
மலையனூர்ல போய் பார்க்கணும் அட்டகாசத்தெல்லாம். கொடுங்க கொடுங்க. அடி அம்மா, அப்படி இருந்துட்ட போதிலும் என்ன 10 மாதம் 300 நாள் 3000 வினாடி அங்கத்திலே சுமந்த என மாதா பிதா
இருந்துட்டாலும் யாரு யாருங்க?
என் தந்தையார் தாயாரு.
யாரு?
6 6 12.
6 6 12. ஆமா,
அம்மா, என் தந்தையார் பெயரோ சத்ரஜித் என்று சொல்லலாம்.
சத்ரஜித்.
ஆமா, தாயார் பெயரோ சாரதா தேவி.
சாரதா தேவிக்கும்
இருவருக்கும் நான் மகளாக பிறந்து 8-16 வருடம் முடிந்து தக்க பருவத்துக்கு வந்தவுடனே கண்ணம்மா எனக்கு ஆயிருச்சுடி.
நீ ஒண்டி ஒருவர் தானா? பருவத்துக்கு வந்த உடனே என்னடி சீ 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 சீ, கர்ம கர்ம கர்ம. நானும் வந்தது பார்த்துட்டே இருக்கிறேன். என்னடா நாத்த நாடுதுன்னு.
ஏன் ஏண்டி என்னத்தா கழுவுறது?
போய் கழுவிட்டு ஓடு, போய் கழுவிட்டு வாடி. தேவடியா திருட்டு முண்டை
வார்த்தைக்கு வார்த்தை நான் அப்படியே கூப்பிட்டு இருக்கிறேன்.
பீ பேண்ட் போட்டு காலை கழுவாம வந்திருக்கிற அவரு. போயிட்டு வாடி.
ஏ எனக்கு ஆயிருச்சு அப்படின்னு.
என்ன ஆயிருச்சு? ஆபரேஷனா?
அதெல்லாம் 5 வருஷம் ஆகுது.
அது எனக்கு தெரியும்.
திருமணம்
கண்ணால ஆயிடுச்சா?
கண்ணுல எல்லாம் ஆளாவல, கல்யாணம் ஆயிருச்சு.
ஆமா, வாங்கன்னு ஆழமா இருக்கு, எங்கன்னு டோங்காட்டன் இருக்கும்.
பாவம் இல்ல, உன் கண்ணு நல்லா தான் இருக்குது. என்கிட்ட எல்லாத்து பொம்பளை இல்லாட்ட பேசுனா விளக்கு மாத்திரம் அடிச்சு வேற பேர் வச்சு விட்டுரும் புண்டை வாயின.
விளக்கு மாத்திர தானே அடிப்ப.
ஆமா,
சாமிக்கு பந்தல் போடுறத அடி, நல்லா இருக்கும்.
ஏ புடிச்சுக்கிட்ட தலைவட்டி கோமாளியோட வசனத்தை.
எப்படியா எப்படி என்ன என்ன காய்க்கில பவுடர் தாண்டி இருக்குது முண்டை.
கண்ணம்மா, அப்படி சத்திரஜித்துக்கும் சாரதா தேவிக்கு நான் மகளாக பிறந்து தக்க பருவம் வந்த உடனே எனக்கு திருமணமானதடி.
உன்னை மாலை விட்டு வேலையை விட்டது யாருமா?
இருவருமே ஒருவர் தான், உனக்கு தெரியாதோ?
நான் தான் நான் தான்.
அம்மாடி என்ன மாலை மனம் முடிந்த
ஒடிக்கிறா ஒடிக்கிறா ஒடிக்கிறாடா.
ஏய் ஆட்டம்.
அம்மாடி மன்னருட பேர சொல்வேன், என்ன மாலை நல்ல மனம் முடிந்த. அடியே என்னம்மா என்ன திருமணம் தான் செய்தாரம்மா?
அடியே புண்ணியர பேர சொல்வேன், என்ன மான நல்ல மனம் முடிந்த அடியே
ஏடியே
அடியட மாலை மனம் முடிந்த பக்க வர சொல்லி வர என்ன திருமணத்தை தடுக்கிற அடியே விட ஐயா அடியன மாலை மனம் முடிந்த அம்மா புண்ணியர சொல்லி வர என்ன மாலை மனம் முடிந்த டேய் டேய் அடியேன கூட தரிக்கப்பட்டேனே. அம்மாடியே கொஞ்சம் வர சொல்லி வர என்ன போல நல்ல மனம் முடிந்த. ஏண்டா
ஏடியே
ஏண்டா
ஏடியே
அட ஏண்டா அட ஏண்டா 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 ஏண்டா
அட ஏடி அட ஏடி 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 ஆடி சக்காலத்தி, நீ அப்படின்னா நானும் இப்படி தாண்டி.
இப்படித்தான் இருக்கும். அடியே எப்படி நீ?
நான் இப்படித்தான். தெரியாது.
கண்ணம்மா, என்ன மாலை முடிந்தவர் யார் தெரியுமா?
என்னம்மா? உன்னை மாலை முட்டு மாலை போட்டு ஈடு போடுறாங்களே, யாரு அவரு?
என்னை மாலையிட்டு மனமுடிந்த மன்னவர் சங்குதுவாரியை பொற்பிடமாக ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த கண்ணன் என்னுடைய மன்னடி கண்ணம்மா.
யாருமா? என்ன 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 தேவியாயா? நான் 5
என்னடா பேர சொல்ற?
ஆடம். ஏய் பாம்பு எடுத்துக்க. என்ன ஒண்ணு ஒரு 2 ரூபா பவுடர் தாத்த மூஞ்சில வச்சிருக்கிறான். கண்டார ஒரு முண்டை வந்ததுல இருந்து மூஞ்சிலேயே அடிச்சிட்டு இருக்கிறான்.
அடி அம்மா, ஸ்ரீமந்த கண்ணனை திருமணம் செய்திருந்தாலும் திறந்த வீட்டுல நாய் போந்து நக்கன மாதிரி வந்து நிக்கிறியா, எதுக்கு வந்த?
அடி அம்மா, உன் புரசு உன்கிட்ட போக சொன்னாரு.
அப்படியா சொன்னாரு? என்கிட்ட போறதுக்கு உனக்கு என்ன?
என்னடி நானும் வந்திருந்து பாக்குறேன்.
ரெண்டு பேரும் போய்கிட்டா இப்படித்தாண்டி இருக்கும்.
இல்ல நானும் பார்த்துட்டே இருக்கிறேன்.
ஏ ரெண்டு பேரும் போய்கிட்டா இப்படித்தான் இருக்கும்.
இல்ல வர பொம்பளைங்களை இப்படி என்ன கேள்வி கேட்டா பாத்துக்கடி.
என்ன அப்படின்னா?
ஆம்
அடே அப்பா, அப்படி மன்னவரை திருமணம் செய்து தினந்தோறும் மன்னவருடைய பாதத்தை பணியணும்.
அம்மா, உன் கணவர் உன்னை பார்க்கணுமா?
அப்படியா?
ஆமா.
அது சீக்கிரமாக போய் பாப்போமா?
பாக்கலாண்டி.
வாடி போலாம் சீக்கிரமா.
ஊட்டி என்னடி வாடிக்கிற? என்னை உன்னோட சேர்த்துக்கிட்டியா?
இப்பதான் சொன்ன என்னோட சேர்த்தின்னு.
இல்ல அது வந்து சும்மா சொன்னது.
அப்படியா? அப்ப நீ
ஏய், சிங்கம் ஒன்று புறப்பட்டது.
சரிடி கண்ணம்மா, நீ உன்னை நான் சிங்கம்னே ஏய்
என்ன பொட்டை
மிஞ்சிக்கிட்ட. அதனால அது சீக்கிரமாக போய் பாப்போம். வாடி கண்ணம்மா.